லோகேஷ் கனகராஜ் ரிலீஸ் டேட் போட்டது வந்து அவர் கையில் இல்லை, நிறுவனம் போட்டுருச்சு.
ப்ரொடியூசர்
ஆமாம், அவரை கேட்டிருந்தா இப்போ வேண்டாம் சார் தான் சொல்லியிருப்பார். ஆனால் அஜித்தினுடைய வயதுக்கு அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற மரியாதைக்கு இது உகந்ததாக இல்லை. ஆனால் அந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மிகப்பெரிய ஹிட் ஆகிடும், இண்டஸ்ட்ரியை புரட்டி போட்டுரும்லாம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி. அப்போ காலையில் சிம்பு வந்து 8 மணிக்கு ஷூட்டிங் வரணும் அப்படின்னா எல்லாமே அசம்பிள் ஆயிடுவாங்க. மொத்த யூனிட்டும் அசம்பிள் ஆகிடும், கேமராமேன் அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சிம்பு வந்து 11 மணி, 12 மணி, 1 மணி ஆன பிறகு வரமாட்டார். சிம்பு கரெக்டாக இங்கே போய் லேண்ட் ஆகிட்டார். அதனால் பெப்சி என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை இதில் நம்ம கை வைக்க முடியாது, ஆனால் கூப்பிட்டு எச்சரிச்சிட்டாங்க, இந்த படத்தில் நாங்கள் விட்டுருவோம். இப்போ இந்த செலவுகளெல்லாம் எழுதி வைக்கிறார். எழுதி வச்சு கடைசியாக சிம்பு சம்பளத்தில் அதை குறைக்கிறார். இவ்வளோ சம்பளம் அவருக்கு, இவ்வளோ செலவாயிருக்கு, கழிச்சுக்கிட்டு மிச்சத்தை நீங்கள் தான் தரணும் கொடுங்கன்றார்.
டிலே ஆயிருக்கு.
இதுதான் பிரச்சனை. அப்போ வந்து ஆட்சியில் இருந்த கலைஞர் டிஆருக்கு நெருக்கமாக இருந்தார். இப்போ டிஆர் நேரடியாக கலைஞர்கிட்ட போய் உட்காந்து கலைஞர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் அந்த படமே ரிலீஸ் ஆச்சு.
ஆதிக்க பொறுத்த வரைக்கும் ஜெட் ஸ்பீடில் போறாரா? இப்போவே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் விடும் போதே பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டார். ஏற்கனவே லியோ படத்துலையுமே லோகேஷ் கனகராஜ் இந்த படம் வெளியானதுக்கப்புறம் சொன்னது வந்து நான் ரிலீஸ் டேட் சொல்லியிருக்க கூடாது, ரிலீஸ் டேட் சொன்னதால தான் எனக்கு வந்து ஒரு ப்ரெஷர் ஆயிடுச்சு அப்படிங்கிற இருக்கும். தேவையில்லாம ப்ரெஷர் எடுத்து போட்டுக்கிறாரா
லோகேஷ் கனகராஜ் ரிலீஸ் டேட் போட்டது வந்து அவர் கையில் இல்லை, நிறுவனம் போட்டுருச்சு.
ப்ரொடியூசர் கேட்டேன்.
ஆமாம், அவரை கேட்டிருந்தா இப்போ வேண்டாம் சார் தான் சொல்லியிருப்பார். ஆனால் ஆதிக்கை பொறுத்தளவுக்கு எப்போவுமே ஸ்பீடாக போகிறவர் தான் அவர். அவர் வந்து எல்லாமே பேப்பர் ஒர்க் ரெடியாக வச்சுருப்பார், ரொம்ப ஸ்பீடாக அடித்து தள்ளுறவர் தான் அவர். ஸோ அதனால் அவர் ஒரு டேட்டு போட்டு போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னொன்று இப்போ இந்த லுக்கை பற்றி நீங்கள் கேட்டீங்க. நிஜமாகவே அஜித்தினுடைய ரீசண்டான படங்களில் அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஜென்யூனாக தான் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் அந்த ஆமாம், இல்லை ரக்கடான கேரக்டராக இருக்கும்.
ஒரு ரக்குடு ஃபேஸ் காட்டலை.
இப்போ இந்த படத்தை துணிவுலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரக்கடான கேரக்டர் தான்.
ஆ ஆ
ஆனால் அவருடைய இந்த தோற்றம், ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு ஜீன்ஸு, ஒரு அழகான ஷூ, அந்த பேங்க்கில் கொள்ளையடிக்க வந்தால் கூட அவர் பேங்க்கில் பணம் போட வந்த ஒரு மாதிரியே இருப்பார்.
ஸ்டைலிஷ்,
ஸோ அப்படி ஆமாம், அப்படி நம்ம பார்த்துருக்கோம்.
ஒரு ஸ்டைலிஷ் கேங்ஸ்டர் மாதிரி இருக்கும்.
பட் இதில் நீங்கள் பார்க்கும்பொழுது ஏதோ விஜய் மல்லையா ஸ்டைலில் இருக்கார் அவர்.
ஒரு ரா
விஜய் மல்லையாவுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்படி தான் போட்டு அப்படியே ஜாலியாக அவர் தீவுகளில் பெண்களோட சுற்றிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு அஜித்தை இதில் காமிக்கிறாங்க.
இதில் பார்க்கலாம்.
நிஜமாவே ரொம்ப ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. என்னென்னா அஜித்தினுடைய வயதுக்கு அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற மரியாதைக்கு இது உகந்ததாக இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு மாறுபட்ட அஜித்தை பார்க்கணும்னு ஒரு கூட்டம் காத்திருக்குல்ல.
கண்டிப்பாக.
என்னடா எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி வர்றாரு, ஒரு நான் அவர் விஜயெல்லாம் வேறு வேறு மாதிரி வர்றாரு, சூர்யா வேறு மாதிரி வர்றாரு, ஆனால் இவர் மட்டும் அப்படியே வராருன்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல.
ஒரே மாதிரி காட்டுறது.
அந்த கூட்டத்துக்கு இந்த ஸ்டில் வந்து ரொம்ப ரொம்ப பரவசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 3 அஜித்து இதில் இந்த போஸ்டரில் வந்து நாம் யோசித்த விஷயம் என்னென்னா, அந்த ஒரு விரலை அவர் காமிச்சிட்டு நிற்கிறது. எப்போவுமே அவர் ஓட்டு போட போனால் கூட நீங்கள் அந்த போஸ் கொடுங்க சார்னா இப்படி தான் கொடுப்பார்.
காட்ட மாட்டேன், 4 விரலை காட்டுவார்.
அந்த நாகரிகத்தோடு நடந்துக்கிற ஒரு மனுஷன்.
பட் ஆனால் அது படம் அப்படிங்கிறதால அவர் டைரக்டர் சொல்ல தட்ட முடியாது,
அவர் படம் எடுக்கும்போதே அவருக்கு தெரியும் இது வேண்டான்னு சொல்லியிருப்பார். ஒருவேளை அவரை கன்வின்ஸ் பண்ணி இல்லை சார் படத்தை ப்ளர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்லி எடுத்திருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பிளர் பண்ணிக்கலாம்.
பட் அஜித் இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி சுவாரஸ்யமான ஒரு மனிதராக இதில் மாறி இருக்கார். பார்ப்போம், முழுக்க முழுக்க படம் அப்படி இருந்துன்னு வைங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த படத்தை ஆதிக்கு எடுக்கணும். ஏன்னா நான் அவரை கமர்ஷியலாக கொண்டு வரேன், ஜாலியாக கொண்டு வரேங்கிறதுக்காக அவரை டீக்ரேட் பண்ணக்கூடாது.
கொஞ்சம் சறுக்குனாலுமே பிரச்சனை.
கொஞ்சம் சறுக்குனாலும் சிக்கல் ஆகிடும். ஸோ அது மாதிரி சிக்கல்லாம் இருக்குது.
Okay sir. கவினுடைய ஸ்டார் படம் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு? ஒரு கலவையான விமர்சனங்களை வந்து பார்க்க முடியுது. மொதல் 3 நாளுக்கு பிறகு அந்த வீக்லி போகும்போது ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் பார்க்க முடியுது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவர் 20 கோடி சம்பளம் கேட்குறாரு. ஆனால் படங்களும் அவர் புக் ஆகிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். பிளடி பக்கர் போய்கிட்டு இருக்கு. அவர் வெற்றிமாறனோட மாஸ்க் அந்த படத்தோட பூஜையும் போட்டாங்க. ஸோ கவினுடைய பற்றி சொல்லுங்க.
ஜெயம் ரவி சம்பளமே 15 கோடி தாங்க, அவர் 20 கோடி கேட்குறாரு.
இது ரொம்ப வருஷமா இருக்கிறது அவருக்கே 15.
அதை தான் சொல்கிறேன் நான். ஜெயம் ரவி இல்லை, வெற்றி தீர்மானிக்கிறது வேற.
ஆனால் வெற்றி தானே சார் தீர்மானிக்குது சம்பளத்தை வந்து வெற்றி
நீங்கள் அந்த இடத்துக்கு வர்றதுங்கிறது உடனே ஒரே நாள் ராத்திரியில் நடந்துடாது இல்லை. இப்போ ஜெயம் ரவி நடுவில் வெற்றிகளை கொடுக்காத ஒரு ஹீரோவா என்ன? அப்படி கிடையாது இல்லை.
நிச்சயமா
ஸோ அப்போ 20 கோடி கொடுப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, இவர் கேட்பதற்கும் வாய்ப்பு கிடையாது. அதிகபட்சம் 7 கோடி அவர் கேட்குறதா ஒரு தகவல் இருக்குது. 4 கோடி தர்றதுக்கு இண்டஸ்ட்ரி ரெடியாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமானா வெற்றி படம் இல்லை, அதுக்காக தோல்வி படமும் இல்லை, பிரேக் ஈவன் ஆயிடுச்சு.
கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் வந்திருக்குங்களா? ஏதாவது பிரேக் ஈவன் ஆயிடுச்சு.
ஆமாம்மா, பிரேக் ஈவன் ஆயிடுச்சு. தியேட்டர் வட்டாரத்தில் நம்ம கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்களுக்கு லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, பிரேக் ஈவன் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த படத்தினுடைய நிலவரம். ஆனால் அந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மிகப்பெரிய ஹிட் ஆகிடும், இண்டஸ்ட்ரியை புரட்டி போட்டுரும்லாம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி
அந்த ட்ரெய்லர் கட்டை பார்த்துட்டு நிறைய பேர்
எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது இந்த ட்ரெய்லரு. அந்த டைரக்டரும் ரொம்ப சுமாரான டைரக்டர்லாம் இல்லை, ரொம்ப பெஸ்ட்டு டைரக்டர் தான். எங்கே குழம்புனாருன்னு தெரியல, ஏதோ அந்த படம் வந்து மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு. பட் ஒரே அடியாக இவங்க ரெண்டு பேரையும் அவர் கவுத்து விடல அந்த படம். ஸோ அதுவே பெரிய விஷயம். இன்றைக்கி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நீங்கள் போட்ட காசை எடுக்கிறதே மிகப்பெரிய வெற்றி. ஸோ அதனால் அது தோல்வியாக வெற்றியாங்கிறத தாண்டி பிரேக் ஈவன் ஆயிடுச்சுங்கிறது தான் பெரிய வெற்றி.
Okay okay sir. Sir, அண்மையில் நடந்த ஒரு படத்தினுடைய ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ப்ரொடியூசர் தேனப்பன் அவர்கள் பேசும்போது சிம்புவை வச்சு படம் எடுக்கிறதே ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம், எப்படி இப்போ இருக்கிற ப்ரொடியூசர்லாம் அவரை வச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐசரி கணேஷ் அவர்களுக்கும் சிம்பு அவர்களுக்குமே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. ஸோ சிம்புவை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சிம்பு ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தார். இப்போ நீங்கள் வல்லவன், அவர் சொல்கிற வல்லவன் படம் வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் தான் ஷூட்டிங் நடந்துச்சு. காலை ஆமாம் செட்டு இப்போ மேக்ஸிமம் பிரசாத்தில் தான் நடந்துச்சு.
செட்டு போட்டு அங்கே தான். ஓகே.
அப்போ காலையில் சிம்பு வந்து 8 மணிக்கு ஷூட்டிங் வரணும் அப்படின்னா எல்லாமே அசம்பிள் ஆயிடுவாங்க. மொத்த யூனிட்டும் அசம்பிள் ஆகிடும், கேமராமேன் அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சிம்பு வந்து 11 மணி 12 மணி 1 மணி ஆன பிறகு வரமாட்டார். கரெக்டாக 1 மணி 2 மணிக்கு நான் இன்றைக்கி வரலை அப்படிம்பார். இப்படி சிம்பு வந்து ஷூட்டிங்க்கு வராமல் போன நாட்களே 160 நாட்களுக்கு மேலே.
அப்போ ஒவ்வொரு நாளும் தேனப்பன் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கணக்கில் எழுதிட்டே இருக்கார். இன்றைக்கி மத்தியானம் சாப்பாட்டு செலவு, சாயங்காலம் பேட்டா கொடுக்குற செலவு. ஏன்னா சும்மாவே உட்காந்தா கூட நீங்கள் அவங்கவுங்களுக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுத்து தான் ஆகணும். பேட்டா கொடுத்தாகணும், மத்தியானம் சாப்பாடு போட்டாகணும், காலை சாப்பாடு போட்டாகணும், சாயங்காலம் டிஃபன் கொடுத்து தான் அனுப்பணும். இதுதான் வந்து முறை.
சினிமாவோட
இதை நீங்கள் பிரேக் பண்ணவே முடியாது. நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
ஒரு சிஸ்டமாக மாறிடுச்சு.
ஆமாம், இப்போ இந்த செலவுகளெல்லாம் எழுதி வைக்கிறார். எழுதி வச்சு கடைசியாக சிம்பு சம்பளத்தில் அதை குறைக்கிறார். இவ்வளோ சம்பளம் அவருக்கு, இவ்வளோ செலவாயிருக்கு, கழிச்சுக்கிட்டு மிச்சத்தை நீங்கள் தான் தரணும் கொடுங்கன்றாரு.
டிலே ஆயிருக்கு.
இதுதான் பிரச்சனை. அப்போ வந்து ஆட்சியில் இருந்த கலைஞர் டிஆருக்கு நெருக்கமாக இருந்தார். இப்போ டிஆர் நேரடியாக கலைஞர்கிட்ட போய் உட்காந்து கலைஞர் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் அந்த படமே ரிலீஸ் ஆச்சு. அதனால் தேனப்பன் வந்து மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சார். தேனப்பன் வந்து அன்னைக்கு வெளியில் சொல்ல முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஏன்னா ஆளுங்கட்சி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, வேறு வழி இல்லை. ஆனால் அதற்கப்புறம் பல பேட்டிகளில் அவர் சொல்லியிருக்கிறார் அந்த படத்தால் அவர் எவ்வளவு நஷ்டம் அடைஞ்சார் அப்படின்னு. இன்றைக்கி மைக்கேல் ராயப்பன் சிம்புவுக்கு எதிராக பயங்கரமாக ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கார். எனக்கான நஷ்ட ஈடை நீங்கள் கொடுத்துட்டு தான் இன்னொரு படத்துக்கு போகணும், அந்த படத்துடைய ஷூட்டிங்கே நிறுத்துங்கிற அளவுக்கு இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ சிம்பு ஏதோ இறங்கி வந்துட்டார், நான் ஒரு தொகையை தரேன், நீங்கள் இதோட என்ன விட்டுருங்கிற அளவுக்கு இறங்கி வந்துட்டார். இன்றைக்கி சிம்பு மாறி இருக்கார்.
ஆனால் தக் லைஃப்க்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இந்த ஒரு ஐசரி கணேஷ் அவருடைய விவகாரத்தில் தக் லைஃபுக்கு ஏதாவது பிரச்சனை வருங்களா?
இல்லை, தக்லைஃபுக்கு வராது. ஏன்னா இந்த பட நிறுவனம்ங்கிறது வந்து ஒரு பக்கம் கமல், இன்னொரு பக்கம் மணிரத்னம், இன்னொரு பக்கம் ரெட் ஜெயிண்ட்.
வராதுங்களா?
இப்போ 3 பேருமே 3 பெருந்தலைகள் அதுக்குள்ளே இருக்கும்போது
அதிகாரமும் அவங்ககிட்ட இருக்குது.
இப்போ போய் திடீர்னு அந்த ஷூட்டிங்கை நீங்கள் நிறுத்த முடியாது. அப்போ நீங்கள் சிம்பு வந்து கரெக்டான ஒரு இடத்துல போய் லேண்ட் ஆகிட்டார். இங்கே இந்த படத்தை நீங்கள் நிறுத்துவதற்கான வாய்ப்பு கிடையாது. எப்படி வந்து சூர்யாவுக்கு தியேட்டருக்காரர்களோட பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிச்சு. ஏன்னா சூரரை போற்று ஜெய்பீம் 2 படத்தையுமே அவர் வந்து ஓடிடியில் கொடுத்தாரு. அப்போ தியேட்டருக்காரங்க என்ன பண்ணாங்க, சூர்யாவை டோட்டலாக நம்ம புறக்கணிச்சிருவோம், இனிமேல் சூர்யா படங்கள் எது வந்தாலும் திரையிடுவதில்லைங்கிற முடிவு எடுத்துட்டாங்க.
திரையிடக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கலாம். ஏன்னா கொரோனா டயத்துல ரொம்பவே அவங்க கோவத்துல இருந்தாங்க. ஏன்னா ஒரு வாழ்வாதாரமே இல்லாத ஒரு சூழலை இவர் வந்து ஓடிடியில் பார்த்து பணம் சம்பாதிக்கிறாரு,
கோபத்தில் இருந்தாங்க. ஆமாம், அப்போ சூர்யா என்ன பண்ணார் தெரியுமா, நேராக வந்து சன் டிவிக்கு ஒரு படம் பண்ணார், சன் பிக்சர்ஸுக்கு. இப்போ சன் பிக்சர்ஸ் ரெட் ஜெயண்ட் படம் ரிலீஸ் பண்ணும் பொழுது எந்த தியேட்டருக்காரங்க வந்து தடுக்க முடியும்?
தடுக்க முடியாது.
அப்போ என்னாச்சு, சூர்யா மறுபடியும் தியேட்டருக்குள்ளே வந்தார். அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அந்த மாதிரி சிம்பு கரெக்டாக இங்கே போய் லேண்ட் ஆகிட்டார். அதனால் பெப்சி என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை இதில் நம்ம கை வைக்க முடியாது, ஆனால் கூப்பிட்டு எச்சரிச்சிட்டாங்க, இந்த படத்தில் நாங்கள் விட்டுருவோம், நீங்கள் அடுத்த படம் பண்ணும்போது சிக்கலாயிரும் பார்த்துங்கங்கிற மாதிரி சொல்ல இப்போ சிம்பு இறங்கி வந்துட்டார். இப்போ ஏற்கனவே சிம்பு வந்து ஷூட்டிங்க்கு லேட்டாக வருவார், பல நாள் ஷூட்டிங்கே வரமாட்டாருங்கிற கட்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டார். இன்றைக்கி அவருக்கே ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நம்ம வந்து தொடர்ந்து நடிக்கணும், சக நடிகர்கள்லாம் எப்படி வளர்ந்து பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்க, நாம் இன்னும் இங்கேயே இருக்கமே, நமக்கு எல்லா தகுதியும் இருக்கேன்லாம் நினச்சி வந்துட்டார்.
இன்றைக்கி அவர் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும் பொழுது பழைய பஞ்சாயத்து வந்து உட்காருது. அதுதான் இப்போ உள்ள பிரச்சனை. அப்புறம் தேனப்பன் சொன்னது வந்து உத்தம வில்லன் பஞ்சாயத்து.
உத்தம வில்லன் பஞ்சாயத்து, அது கமலஹாசன் மேட்ரு.
ஆமாம் ஆமாம், அன்னைக்கு தேனப்பன் பேசுனது மிகப்பெரிய வைரல் ஆயிருச்சு.
ம் ம் ம்
உள்ளபடியே உத்தம வில்லன் பிரச்சனையில் லிங்குசாமி ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாருங்கிறது தான் பொதுவான பார்வை.
நான் 2015 காலகட்டத்திலேயே கமலஹாசன் வந்து கால் ஷீட் கொடுத்தாரு. ஆனால் அப்போ வந்து திருப்பதி பிரதர்ஸால படம் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க சார்.
ஆமாம், நடுவில் 2 முறை கூப்பிட்டுருக்காரு கமல். ஆக்சுவலாக கமல் நேரடியாக லிங்குசாமிக்கு ஃபோன் பண்ணலனாலும் இதில் வந்து அன்னைக்கு பஞ்சாயத்தில் யாரெல்லாம் உட்காந்தாங்களோ.
ஆனால் அப்போ கமலுடைய மார்க்கெட்டுமே கொஞ்சம் டவுனாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க,
தூங்காவனங்கிற படம்லாம் வந்துச்சு, அது என்ன ஆச்சுன்னே தெரியாது.
உள்ளபடியே இந்தியன் படத்துக்கு, இந்தியன் 2 படத்துக்கு கமலஹாசன் 50 கோடி ரூபா சம்பளம் கேட்டார். அது தர முடியாதுன்ட்டாங்க. சார் உங்களுக்கு பட்ஜெட்டே கிடையாது, இவ்வளோ சம்பளம் கேட்குறீங்க நீங்கன்ட்டாங்க.
அந்த விக்ரம், லோகேஷோட விக்ரம் தான் அவரை திரும்ப
விக்ரம் வந்த பிறகு அது ஓடின ஓட்டம். அதுக்கப்புறம் இன்றைக்கி கமலஹாசனுக்கு 150 கோடி ரூபா அவர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. அப்போது அன்னைக்கு 50 கோடி கொடுக்க அதே தயங்கின லைக்கா நிறுவனம் தான் இன்றைக்கி வந்து அதே இந்தியன் 2வை கொண்டு போகிறாங்க. அப்புறம் எக்ஸஸாலாம் அவருக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அது வேறு. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நடுவில் வந்து இவங்க கமலஹாசன் கூப்பிடும்பொழுது இவங்க போகலை, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
போகல.
இப்போ இந்த பஞ்சாயத்துலேயே அதை குறித்தெல்லாம் பேசியிருக்காங்க. அவர் 2 முறை உங்களை கூப்பிட்டாரு இல்லைங்க.
நான் இதன் பிறகு திருப்பதி பிரசால ஒரு படம் பண்ண முடியுமா கமலை வச்சு?
இல்லை, சினிமாவில் எப்போவுமே ஒரேடியாக ஒருத்தர் கீழே விழுந்துட மாட்டாருங்க. இங்கே கை கொடுக்கறதுக்கு பல கரங்கள் இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் மார்க்கெட்டில் யாரெல்லாம் முன்னணியில் இருக்காங்களோ அவங்களோடு இணைந்து ட்ராவல் பண்ணும்போது நிச்சயமாக அந்த வாய்ப்பை பெரிய நிறுவனங்கள் கொடுக்கும்.
ம்.
இப்போ பெண் மீடியான்னு ஒரு பெரிய நிறுவனம் வந்து நார்த்தில் இருக்காங்க, அவங்க லிங்குசாமிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க.
ஆமாம். ஓ,
ஸோ அதே மாதிரி இப்போ மகாபாரதம் படத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, மிகப்பெரிய செலவில் அந்த படத்தை அவர் எடுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் இருக்குது, யாரோ ஒரு பேக்கிங் இருக்காங்க. இன்றைக்கி அவருக்கு கமலஹாசன் டேட்டு கொடுத்தா அவங்களால பண்ணிட முடியும். ஆனால் இதில் பல சிக்கல்கள் இருக்குது. அன்றைக்கி தேனப்பன் சொன்ன மாதிரி இந்த அக்ரிமெண்ட் வந்து ஞானவேலுக்கு தான் படம் பண்ணணும், லிங்குசாமி கிடையாது அப்படின்னா ஒரு புது குண்டை தூக்கி போடுறாரு, அவருக்கு இவர் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாரு.
அந்த கால் ஷீட் ரைட்ஸ் அவரு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற.
ஸோ இதெல்லாம் உட்காந்து பேசி அது அந்த பேச்சுவார்த்தையே இன்னும் 4 நாள் 5 நாள் போகும் போல இருக்கும். உட்காந்தாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில.
தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு தகவல் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.